இப்போ இன்னைக்கு காலையில ஆஃபீஸ் வரும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு வீக் டே, வழக்கமா இன்னைக்கு வந்து ரொம்ப டிராஃபிக்லலாம் இருக்கும். ஆனா இன்னைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டர்டே ஃபீல் எனக்கு இருந்துச்சு சென்னையில. நான் ஒரு நிமிஷம் யோசிச்சும் பார்த்தேன், ஏதாவது ஹாலிடேவா இருக்குமா, இல்லை ஸ்கூல் காலேஜ்லாம் ஏதாவது லீவ் விட்டுருக்காங்களான்னு பார்த்தா அப்படி எதுவுமே இல்லை. அதுக்கு அடுத்து யோசிச்சு பார்த்தா இன்னைக்கு மதுரை மாநாடு அதோட எஃபெக்ட் அந்த அளவுக்கு இருக்கு. வேற ரீசன்ஸே இல்லை. ஒரு வீக் டேல சென்னையில நான் வரக்கூடிய அசோக் பில்லரு, கே கே நகர் மாதிரியான, இல்ல வடபழனி இந்த சைட்ல வந்து எவ்வளவு பீக் ஹவர்ஸ்ல டிராபிக் இருக்கும்னு தெரியும். ஆனா அந்த டிராபிக் இன்னைக்கு பெருமளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னா இங்க அவ்வளவு பெரிய கூட்டம் வந்து சென்னையில இருந்து கிளம்பி தீபாவளி பொங்கலுக்கு வந்து எப்படி சொந்த ஊர்களுக்கு போவாங்களோ அந்த மாதிரி மதுரையில போய் இன்னைக்கு மையம் கொண்டிருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கவனமும் இல்ல ஒட்டுமொத்த தமிழர்களின் கவனமுமே மதுரையில குவிஞ்சிருக்கு. மதுரைக்குள்ள இருக்கிற இல்ல மதுரை மாநாட்டுக்கு போயிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் மட்டும் இல்லாம அங்க போகாத பல கோடி பேருடைய கவனமும் அந்த மதுரையை நோக்கியும் விஜய் இன்னைக்கு என்ன பேச போறாரு அப்படிங்கறத நோக்கியும் போயிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு வந்து அவங்களே எதிர்பார்த்ததை விட பல மடங்கு பெரிய ஒரு இடத்துக்கு இன்னைக்கு இப்பவே வந்து நின்று இருக்கு. நம்ம பேசிட்டு இருக்கிற டைம்னா ஒரு பதினொன்றரை மணி இப்பவே எப்படி இருக்கு, எப்படி போகும்னு நினைக்கிறீங்க அடுத்தடுத்த நகர்வுகள்?
இப்போ நான் வந்து தென் மாவட்டங்கள்ல இருந்து நிறைய கூட்டம் இருக்கும். ஏன்னா தென் மாவட்டங்களை ஃபோக்கஸ் பண்ணி தானே இந்த மாநாடு நடத்துறாங்க. இப்போ மதுரை, உங்களுக்கு திண்டுக்கல், தேனி, அந்த பக்கம் வந்து விருதுநகர், அப்புறம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி வரையும் அந்த பெல்ட் வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை, ராமநாதபுரம், ஒட்டுமொத்தமாக வந்து தென் மாவட்டங்களை ஃபோக்கஸ் பண்ணி நடத்துறதுனால அங்கேருந்து வந்து பெரிய க்ரௌடு இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். அங்கேருந்து வரக்கூடிய க்ரௌடும் இருக்கிறத பார்க்க முடியுது. அது இல்லாம வந்து செய்தியாளர்கள் எடுக்கக்கூடிய பேட்டிகள்லேயே கூட பார்த்தீங்கன்னா கடலூர்ல இருந்து வந்தேன்னு சொல்றாங்க, விருத்தாச்சலத்துல இருந்து வந்தேன்னு சொல்றாங்க, விழுப்புரத்துல இருந்து வந்தேன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க சொன்ன ஃபீலிங் தான் எனக்கு வந்தது. இப்ப நான் வந்து வேளச்சேரியில இருந்து கிளம்பி வர்றேன். நான் வந்து ஒரு நைன் தேர்ட்டிக்கு தான் யூஸ்வலா வந்து நைன் தேர்ட்டிக்கு நான் கிளம்பும் போது பயங்கர டிராஃபிக்கா இருக்கும். ஆஹ் நம்ம இங்க வர்றது வந்து சேர்றதே ஒரு பத்தே கால் பத்து இருபது ஆயிரம். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஃப்ரீயா இருந்தது ரோடு. நீங்க உங்களுக்கு வந்த ஃபீலிங் தான் எனக்கு வந்தது. என்னடா ரொம்ப ஃப்ரீயா இருக்கு ரோடு, சென்னையில இருந்தே கிளம்பிட்டாங்களா? யூஸ்வலா இந்த தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரியான முக்கியமான பண்டிகைக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் சேர்ந்து லீவு கிடைக்கும், அப்படியே வந்து நம்ம ஊர்களுக்கு போவோம். இப்போ அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இன்னைக்கு இருந்தது. நீங்க சொல்ற மாதிரி இது வந்து ஒர்க்கிங் டே. இந்த ஒர்க்கிங் டேல வந்து மிகப்பெரிய அளவுக்கு சென்னையில இருந்துமே ஒரு பெரும் கூட்டம் போயிருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எனக்கு வருது. இப்ப அது இல்லாம காலையில தொலைக்காட்சியில பார்க்கும்போது ஒரு பெரிய மாசிவான கிரௌடு. அதான் என்னோட ட்விட்டர்ல கூட நான் போட்டிருந்தேன், எக்ஸ் தளத்துல கூட போட்டிருந்தேன். இந்த மாதிரியான ஒரு கிரௌடு வந்து இதுவரை மதுரையில வந்து வந்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து விஜயகாந்த் வந்து மாநாடு போட்டிருக்காரு, கமலஹாசன் போட்டிருக்கலாம், வேற பிற நடிகர்கள் போட்டிருக்கலாம். ஆனா இந்த மாநாடை பொறுத்தவரையில வெல் ஸ்ட்ரக்சர்டா அவங்க வந்து இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக ஒரு பெரிய அறுநூறு ஏக்கர் பரப்பளவுல இவங்க இந்த மாநாடு நடத்திருக்காங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி காலையில வந்து ஏழு மணிக்கே பார்த்தோம்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தொண்டர்கள் வந்து மாநாட்டு திடலுக்கு வந்துட்டாங்க.
அவங்கவுங்க வந்து இடத்த பிடிச்சி உட்காந்துருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. உண்மையாலே வந்து ஒரு பெரிய ஒரு யங்ஸ்டர்ஸோட எனர்ஜி, அது மட்டும் இல்லாம விமனோட எனர்ஜியையும் பார்க்க முடியுது. பொதுவா வந்து குடும்பங்கள் மத்தியில வந்து ஒரு அரசியல் கட்சி போய் சேர்வது அப்படின்றது இன்றைய காலகட்டத்துல வந்து ஒரு பெரிய சேலஞ்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும். ஏன் இந்த விஷயத்த ஒருத்தர் பண்றாரு, ஏன் இதை ஒருத்தர் பேச மாட்டாரு அப்படின்ற முதற்கொண்டு எல்லோராலையும் வந்து ஒரு அனாலிசிஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கான ஒரு நாலேஜ் கெப்பாசிட்டி இருக்கு. கூகுளை தட்டினா வந்து எல்லா விஷயங்களும் வந்துடும். அவங்களுடைய பின்னணி என்ன, என்னென்ன பிசினஸ் அவங்க பண்றாங்க எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். அப்படி இருக்கும் பொழுது படித்த இளைஞர்கள், குறிப்பாக விமன் வந்து நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்றது உண்மையிலே ஒரு வியப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இருந்தது எனக்கு.
ஒரு வீக் டேல ஒரு மாநாடு அப்படின்னா அது ரொம்ப வீக் ஆயிரும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பல பேர். ஆனா அது எல்லாத்தையும் மாத்தி எழுதியிருக்கு. பொதுவா சண்டேல தான் வைப்பாங்க மாநாடுனா. எனக்கே கூட ஆச்சரியம் இருந்தது, என்ன இது வீக் டேல வைக்கிறாங்க, அதுவும் மிடில் ஆஃப் the week. இன்னும் ஒரு நாள் ஒர்க்கிங் டே இருக்கு, சில இடங்கள்லாம் சாட்டர்டே வரையும் ஒர்க் இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஒரு மிடில் ஆஃப் the வீக்ல இவ்வளவு பேர் போறது ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இன்னொரு மிகப்பெரிய ஆச்சரியமா நான் பாக்குறது என்ன அப்படின்னா, விஜய்க்கு வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டம் இருக்கு இல்லையா, இது வந்து இந்த ஒரு வருஷத்துல வந்து அவ்வளவு விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தது. பனையூர் பண்ணையார் பனையூர் பண்ணையார்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. விஜய் பனையூர்ல இருக்கிறது தான் அவருடைய அரசியல் எதிரிகளுக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு மெசேஜை தான் விஜய் இன்னைக்கு கொடுத்திருக்காரு. விஜய் பனையூரை விட்டு வெளில வந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஷோவா அவர் இன்னைக்கு காமிச்சிட்டாரு. அதுவும் அந்த கழுகு பார்வை காட்சிகள் இருக்கு இல்லையா, இன்னைக்கு ஊடகங்கள்லயும் சரி சோசியல் மீடியாலையும் சரி முழுக்க முழுக்க அந்த ட்ரோன் விஷுவல்ஸ் மட்டும்தான் இருக்கு. எங்க பார்த்தாலும் கூட்டம் தான், எந்த சைட்ல திரும்பினாலும் கூட்டம் தான். பொதுவா வந்து ஒரு வெயில் இருக்கு அந்த இடத்துல அப்படின்னா நிழலை தேடிதான் மக்கள் ஓடுவாங்க. இங்க மட்டும்தான் வெயில தேடி போய் உட்கார்ந்து அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்கும் போது வெயில் சரியான வெயிலுங்க, கொஞ்ச நேரம் நிக்க முடியல, எப்படிதான் உள்ள உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியல, எல்லாம் நிழலை தேடி ஓடாம விஜய் அப்படின்ற ஒரே ஒரு நபருக்காக, இப்ப அந்த விஜய் ரசிகர்கள் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, தனி ஒரு மனிதனின் படை, அதுதான் வந்து இன்னைக்கு அங்க ரிப்ளிகேட் ஆயிட்டு இருக்கு. ஒரு மாஸ் ரெவல்யூஷனை வந்து அவர் கிரியேட் பண்றாரு. ஆனா அதை எப்படி அவர் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறாரு? லட்டு மாதிரி மக்கள் வந்து ஒரு பெரிய வாய்ப்பை தூக்கி கையில கொடுக்குறாங்க, அவர் என்ன பண்ண போறாருன்ற கேள்விதான் இப்ப மனசுல இருக்கு.
இப்ப நம்ம பத்திரிகையாளர்களே ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நமிதாவுக்கு வராத கூட்டமாங்க, நடிகர்கள் யாரு போனாலும் வந்து கூட்டம் வருங்க, ஒரு கடை திறப்பு விழாவுக்கு போறாங்க கூட்டம் கூடுது, சோ கூட்டம் கூடுறதை வச்சு நம்ம வந்து அவர் அரசியல ஜெயிச்சிருவாரு அப்படின்லாம் நம்ம வந்து கணக்கு போட முடியாது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. நான் இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இப்ப சென்னையில இருக்கக்கூடிய பலருமே கூட வந்து விஜய் ரசிகர்களா இருக்கலாம். இப்போ ஒரு எஃபர்ட் போட்டு இவ்வளவு தூரம் போய் ஒரு மதுரைக்கு போறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு மதுரைக்கு போய், மதுரையில வந்து நிச்சயமாக வெயில் அதிகமா இருக்கும்ன்றது தெரியும். என்னதான் ஏற்பாடுகள் பண்ணி வச்சிருந்தாலும் ஒரு கம்ஃபர்டா போய் ஒரு சேர்ல போய் நம்ம உட்கார்ந்து வந்துட முடியாது. இப்போ நம்ம ஒரு திருமணங்களுக்கு போறோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சேர் இருக்கும், அங்க போய் நீங்க உட்காந்துட்டு ஒரு அன்பளிப்பு கொடுத்துட்டு நீங்க வந்துட முடியும், போய் சாப்பிட்டு வந்துட முடியும். அந்த மாதிரி ஒரு இலகுவாக இது இருக்காது அப்படின்றது ஒரு அன்கம்ஃபர்டபுள், நிச்சயமா அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்.
தான் இருக்கும்.
ஏன்னா நீங்க வந்து ஒரு மெயின் சிட்டில அது நடக்கல, ஒரு அவுட்டர் அவுட்டர்ல தான் அது நடக்குது. ஸோ அப்ப வந்து அங்க வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கும். ஒரு மாநாடுக்கு போற வழியிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா டிராபிக் ஜாம். நம்மளால வந்து ஒரு பைக்ல இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு பத்து நிமிஷம் டிராபிக் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய மனநிலை என்னவா இருக்கு? ஹெட்போன்ல யாராவது பாட்டு கேட்கறாங்க, இல்ல வந்து வேற ஏதாவது ஒண்ணு ஒரு போட்காஸ்ட் கேட்டுட்டு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட பிரச்சனையா தெரியாது. ஒரு கார்ல உட்காந்துருக்கவங்களுக்கு கூட பிரச்சனையா தெரியாது. பட் பைக்ல போறவங்க வந்து டிராபிக்ல எவ்வளவு சிரமப்படுறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அவங்களால வந்து அந்த பொறுமையே இல்லை, அந்த சகிப்புத்தன்மையே இல்லாம நம்ம வந்து ஒரு கஷ்டப்படுறோம் இல்லையா? சோ அப்ப இவ்வளவு தூரம் மெனக்கட்டு ஒருத்தன் போய் இவ்வளவு வெயில்ல அங்க வந்து உட்காந்து மூணு மணிக்கு நடக்கக்கூடிய ஒரு மாநாடு, அது மூணு மணியோ நாலு மணியோ தெரியல, அப்ப நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டுக்காக விஜய் வந்து பேசுறதுக்கு அஞ்சு மணி ஆகும். அந்த அஞ்சு மணிக்கு அவர் பேசுறதை கேட்பதற்காக காலையிலே ஒரு ஆறு மணிக்கே போய் உட்காந்து அவ்வளவு வெயில்ல வந்து சிரமப்படணும் அப்படின்றதுல என்ன ஒரு காரணம் அவங்களுக்கு இருக்கு, என்ன அவசியம் இருக்க போகுது? சோ அப்ப வந்து நிச்சயமாக அவங்களுக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு அப்படின்றது விஜய் மேல இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். பொதுவாக மக்களை பொறுத்தவரையில மக்களுடைய இதயத்திலையும் அவங்களுடைய உணர்வுகளையும் பிடிக்கக்கூடிய, அதாவது அதை கேப்சர் பண்ணக்கூடிய தலைவர்கள் என்னைக்குமே வரலாற்றுல தோற்று போனதாக சரித்திரமே கிடையாது அப்படின்னு நான் பாக்குறேன். இப்ப நீங்க அதுக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பேரறிஞர் அண்ணாவா இருக்கலாம். இன்னைக்கு நம்ம பேசுறதுக்கான காரணம் வந்து அவருடைய எழுச்சி மிகுந்த அந்த பேச்சாற்றல், அது மட்டும் இல்லாம அவருடைய தலைமை பண்பு, இது எல்லாமே ஒரு காரணமா இருக்கு. அதற்கு பிறகு கலைஞரா இருக்கட்டும், இன்னைக்கும் ஒரு பட்டி தொட்டியல்ல சிறு கிராமங்கள்ல போய் இன்னைக்கு திமுக தொண்டர்கள்ட்ட பேசினாலும் ஒரு முறைதான் அவர் வந்து கலை கலைஞரை பார்த்திருப்பாரு. ஆனா வந்து அவ்வளவு உணர்ச்சி பொங்க பேசுவாரு. கலைஞர் மாதிரி ஒரு ஆள் வராருங்க, வரமாட்டாருங்க, சட்டமன்றத்துல அவர் பேசக்கூடிய உரை இவர் போய் பார்த்திருக்க மாட்டார், யாரோ ஒருத்தர் சொல்லி இவர் கேள்விப்பட்டிருப்பாரு. அந்த நினைவலைகள் வந்து அவர்கிட்ட வந்து உணர்ச்சி பெருக்கா வெளிவர்றதை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரிதான் எம்ஜிஆர் இருக்கும். எம்ஜிஆர் வந்து என்னதான் வந்து ஒரு பெரிய ஒரு நடிகராக இருந்தாலும் அவர் வந்து எல்லாத்தையும் அரவணைக்கக்கூடியவர், அன்பாக பாவிக்கக்கூடியவர் அப்படின்ற ஒரு மனநிலையை வந்து அவர் உருவாக்கி வச்சிருக்காரு. இன்னைக்கும் வந்து எம்ஜிஆர்னு சொல்லும் போது ஒரு ஒரு உணர்வலைகள் வந்து வெளியே வர்றதை நம்ம பார்க்க முடியுது. அந்த மாதிரியான ஒரு இடத்தை வந்து விஜய் கேப்சர் பண்ணி வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அது எப்படி நடந்தது அப்படின்றது தெரியல. நிச்சயமாக அவருடைய படங்களை பார்த்து தான் அவங்க அப்படி ஆயிருப்பாங்க அப்படின்னு நான் சொல்லல. ஏதோ ஒண்ணு அவருடைய அமைதியும் கூட அதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் விமர்சனங்கள் பண்றாங்க, எல்லாரும் அவர் வந்து ஏதோ ஒரு விதமா தவறா பேசுறாங்க. சோ அப்ப அப்பையும் அவர் வந்து சகித்து கொண்டு அமைதியா இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் வந்து நமக்காக வேலை செய்யணும்னு வரணும்னு நினைக்கிறாரே அப்படின்ற ஏதோ ஒண்ணு வந்து அவங்கள டச் பண்ணிருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். அதனாலதான் இவ்வளவு தொண்டர்கள் வந்து தன்னெழுச்சியாக வர்றதையும் பார்க்க முடியுது.
அதே நேரத்துல எனக்கு ரொம்ப இந்த கூட்டம் வந்திருக்கு இல்லையா, நிறைய பேர் கட்டமைப்பு இல்லை அப்படின்ற கிரிட்டிசிசம் வச்சிருக்காங்க. ஆனா இந்த கூட்டம் இதற்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான சைக்காலஜியா நான் பாக்குறது வந்து, இப்ப இன்னைக்கு நமக்கு நெருங்கிய உறவினர்களா யாராவது இருக்கலாம், இல்ல நெருங்கிய நண்பர்களா இருப்பாங்க.
நம்ம இருக்கிற இடத்துல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு கல்யாணம் வைக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்ப நம்ம சென்னையில இருக்கோம், வேலூர்ல ஒரு கல்யாணம் வச்சுட்டாங்க அப்படின்னா எத்தனை பேர் போவாங்க? நெருங்கிய நண்பரா இருப்பாரு, நெருங்கிய உறவினரா இருப்பாரு, கிஃப்ட் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிடலாம்ப்பா, இல்ல இங்க சென்னையில ரிசப்ஷன் வச்சு போய் பார்க்கலாம்ப்பா. நெருங்கிய உறவினர்கள் நண்பர்கள் திருமணத்துக்கு போறதுக்கே நம்ம லீவ் போட யோசிப்போம். இங்க இருந்து அவ்வளவு தூரம் போயிட்டு வரணுமா, அவ்வளவு செலவு பண்ண முடியுமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கும். இல்ல இன்னும் சொல்ல போனா யாரோ ஒருத்தர் நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் காலம் ஆயிட்டாரு, நேர்ல போய் இரங்கல் அவங்களுக்கு செலுத்தணும், ஒரு அஞ்சலி செலுத்தணும்னு கூட நம்ம மனசார நினைப்போம். ஆனா போறதுக்கான சூழல் இருக்குமா? இல்ல பல நேரங்கள்ல நம்ம அவ்வளவு தூரம் போயிட்டு வரணுமே அப்படிங்கிற மைண்ட் செட்டே வந்து சில நேரங்கள் மனசுல வலி இருந்தா கூட போக மாட்டாங்க. அது வந்து இன்பமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் யதார்த்தம் இதுதான். ஆனா இப்படியான உலகம் இன்னைக்கு இதுதான் இந்த உலகம். ஆனா இன்னைக்கு வந்து அவரை பார்க்கணும் இல்ல விஜயை பார்க்கணுன்றதுக்காக இவ்வளவு தூரம் போறாங்கல்ல. இன்னொன்னு அங்க போய் தான் பார்க்கணும்னு அவசியமே இல்லையே. ஆறு மணிக்கு ஜம்முன்னு வீட்டுல ஏசியை போட்டு உட்கார்ந்துட்டு எல்லாரும் இன்னைக்கு பெரிய எல்இடி டிவி வீட்டுல வச்சிருக்காங்க, இங்க ஸ்ட்ரீம் பண்ணி சூப்பரா பாத்திர முடியும். அங்கேயும் போகணும், அது சும்மா போயிட முடியாது இல்லையா? இது இதுக்கு பின்னாடி பெரிய சைக்காலஜி இருக்கு. இதை மெஷர் பண்றவங்களும் சரி, இதை வந்து குறைச்சி மதிப்பிடுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். சம்திங் பிக். ஆனா வந்து இது எல்லாரும் ரொம்ப குறைச்சி பேசிக்கிட்டே இருக்காங்க. இதனுடைய தாக்கமும் ரொம்ப பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு படங்கள் கூட எடுத்துப்போமே, படம் நல்லா இருக்குன்னா தான் இன்னைக்கு வந்து தியேட்டர்ல போய் பாக்குற மைண்ட் செட் நமக்கு இருக்கு. ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி ரிவ்யூ வந்துருச்சுன்னா ஓடிடில வரட்டும்பா பாத்துக்கலாம், டெலகிராம்ல டவுன்லோட் பண்ணி பாத்துக்கலான்ற மைண்ட் செட் வந்துருச்சு. அப்படியான ஒரு காலகட்டத்துல இங்க இருந்து ஒரு ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர் தாண்டி போய் வெயில்ல உட்காரணும்னு என்ன தலையெழுத்து?
இந்த மாசிவ் க்ரௌட பார்க்கும்போது எனக்கு காலையில இன்னொரு விஷயம் கூட தோணுச்சு. இந்த கூலி பட வசூலுக்காகவும் லியோ பட வசூலுக்காகவும் எது பெஸ்ட் அப்படின்னு, எது அதிகமா வந்து வசூல் வேட்டை பண்ணது அப்படின்னு சண்டை போடக்கூடிய இணைய ரசிகர்கள் இருக்கிறாங்கல்ல, விஜய் ரசிகர்கள், நிச்சயமா அவங்கள வைத்து வந்து நம்ம எடை போடவே கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் தோணுச்சு. ஏன்னா இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய சோசியல் மீடியால டிஜிட்டல்ல இயங்கக்கூடியவங்க, இந்த பத்திரிகையாளர்களே கூட வந்து நம்மளுடைய பெர்செப்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, இங்க இணையத்துல சண்டை போடக்கூடிய இந்த விஜய், அஜித், அப்புறம் ரஜினி ரசிகர்களை மையமாக வைத்து நம்ம ஒண்ணு எடை போடுறோம் இல்லையா, அதை தாண்டி விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. அது வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இப்ப இந்த இணையத்துல சண்டை போடக்கூடிய ரசிகர்கள் யாரையுமே வந்து நம்ம ஒரு பேட்டிகள்ல கூட பார்க்க முடியல. ஏன்னா அவங்களுடைய வேர்ஷனே வந்து வேற மாதிரி இருக்கு. அவங்க வந்து சீமான் பேசுவதை அப்சர்வ் பண்றாங்க, தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அரசியல் நிலையை வந்து அப்சர்வ் பண்றாங்க, ஒவ்வொரு தலைவர்களும் என்ன பேசுறாங்கன்றதை அப்சர்வ் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை சொல்றதை பார்க்கும்போது நிச்சயமா இந்த சின்ன குரூப் ஆஃப் இணையத்துல செயல்படக்கூடியவர்களை வைத்து மட்டும் நம்ம வந்து விஜயனுடைய அரசியலை மதிப்பிடுவது அப்படின்றது சரியான அணுகுமுறையா இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இப்ப மாவட்ட செயலாளர்கள் நிச்சயமாக அவங்க ஒரு ஆர்கனைஸ் பண்ணி பஸ்ல வந்து கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அதை தாண்டி வந்து வந்தவர்களுடைய கூட்டம் தான் மிகப்பெரிய அளவுல இருக்கு. ஒரு மாவட்ட செயலாளராக என்ன பண்ணிட முடியும்? மேபி ஒரு பத்து பஸ் இல்ல ஒரு பன்னெண்டு பஸ்ல வந்து ஆட்களை வந்து கூட்டிட்டு வருவாரு, அவ்வளவுதான் அவருக்கான.
அதான் சில ஆயிரம் பேரை கூட்டு வரலாம், ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேரை திரட்டி கூட்டு வர முடியும்.
இல்ல அவ்வளவுதான் அவங்களால பண்ண முடியும். ரெண்டா ரெண்டாயிரத்தை விடுங்க, ஒரு ஐயாயிரம் பேரை வந்து அவர் கூட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய பினான்சியல் பொசிஷன்ஸ்க்கு அவ்வளவுதான் அவரால் பண்ணிக்கவே முடியும். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து அடிஷ்னலாவே என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப விழுப்புரத்துல இருந்து ஒரு மாவட்ட செயலாளர் வந்து மதுரைக்கு கூட்டு போறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவர் வந்து அ- அங்க இருந்து கூட்டிட்டு வரக்கூடிய அந்த ஐயாயிரம் பேத்துக்கான உணவு, அதே மாதிரி தண்ணி எல்லாத்தையுமே வந்து அவரே அரேஞ்ச் பண்ணி கூட்டு வர்றாரு. அது அவங்கள்ட்ட வந்து காசு வாங்குறாங்களா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியல. நான் சொல்ல வர்றது வந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் ஒரு ஐயாயிரம் பேர் கூட்டு வர்றாங்க அப்படின்னா அதை தாண்டி ஒரு பெரிய கிரௌடு வந்து இந்த மாநாட்டுல நம்ம பார்க்க முடியுது. நிச்சயமாக இது ரொம்ப பெரிய ஒரு மேசிவா இருக்கு அப்படின்றதான் என்னுடைய கணிப்பு. சாதாரணமா இனி வரக்கூடிய நாட்கள்ல விஜய் யாரும் எடை போட மாட்டாங்க. இன்னைக்கு அவர் என்ன பேச போறாரு அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா அடுத்த ஒரு மாதத்துக்கு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.